ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 21ஆம் நாள் 6/8/2025 புதன்கிழமை வளர்பிறை துவாதசி திதி பின் திரையோதசி திதி 1:43 மணி வரை மூல நட்சத்திரம், பின்பு பூராட நட்சத்திரம். விஸ்கம்பம் நாமயோகம், பாலவம், பின்பு கௌளவ கர்ணம். மதியம் 1:43 மணிக்கு பிறகு அமிர்த யோகம். கீழ்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மதியம் 1:43 மணி வரை கார்த்திகை, பின் ரோகிணி. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்று ராகு நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்று பிரதோஷ தினமாகும். நந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது சிறப்பாகும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் பெருமையான நாளாகும். ரிஷபம் இன்பம் உண்டாகும். மிதுனம் உற்சாகமான நாளாகும். கடகம் நலம் உண்டாகும். சிம்மம் அமைதி ஏற்படும். கன்னி புகழ் பெறுவீர்கள். துலாம் அன்பு பாசம் அதிகரிக்கும். விருச்சிகம் சுபமான நாளாகும். தனுசு போட்டிகள் அதிகரிக்கும். மகரம் பொறுமை தேவைப்படும். கும்பம் சிக்கல்கள் உருவாகும். மீனம் அன்பு கிடைக்கப் பெறுவீர்கள். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.